இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்றது அப்படின்னா எச்சரிக்கை செய்கிறது, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது. எப்படி எச்சரிக்கை செய்கிறதுனா, திருமறை குர்ஆனை எடுத்து நீங்கள் புரட்டி பாருங்களேன். ஏராளமான இடங்கள்ல திருமறை குர்ஆனில இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புறக்கணித்த மக்களை அழித்தோம்னு சொல்றான். அந்த அழித்த மக்களை சொல்லிவிட்டு அவன் சொல்கிறான், அந்த அந்த அழித்த மக்களை நாம் அதை படித்து விளங்கும் பொழுது அது நமக்கு படிப்பனையாக இருக்கிறது. அப்ப எதற்கு அழிக்கணும்? அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மண்ணோடு மண்ணாக அப்படியா அது மாதிரி இல்லை. அந்த அழித்ததன் மூலமாக அதை ஒரு படிப்பனையை வச்சிருக்கிறான். அவர்கள் வரம்பு மீறி நடப்பதன் காரணத்தினால, இஸ்லாம் சொல்லுகிற அடிப்படையை விட்டு அவர்கள் தடம் புரண்டு செல்வதன் காரணத்தினால ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் அந்தந்த காலகட்டங்களில் அனுப்பிய தூதர்களோட வரலாற்றுகளை எடுத்து பார்த்தோம்னா ஏராளமான மக்களுடைய வரலாற்றுகள்ல அந்தந்த சமுதாயங்களில் மக்கள் வரம்பு மீறி போகும்போது அவர்களை அழித்தோம் அப்படிங்கிறார். அவர் சிந்திச்சு பாருங்க. அவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தை பாருங்களேன். அவர்களுடைய கூட்டத்தை எப்படி அழிச்சா? அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இஸ்லாத்தின் அடிப்படையை பின்பற்றல, அல்லாஹ்வை அவர்கள் நம்பாமல் அல்லாஹ்வுக்கு நிகராக பூமியில ஏதோ எல்லாத்தையும் கடவுளாக வணங்கினாங்க. அப்ப அவர்களை நாம் அழித்தோங்கிறார்கள். அப்ப எப்படி அழிவு கொடுத்தா? அங்க இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள் இருக்கக்கூடிய மக்களை ஒரு எச்சரிக்கை செய்யலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றாங்க. நீங்கள் அல்லாஹ் சொல்லுகிற அடிப்படையில பின்பற்றினால் உங்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, நீங்கள் அதை பின்பற்றாமல் இருந்தால் உங்களுக்கு மறுமையிலே கடுமையான துன்புறுத்தும் வேதனை இருக்கிறது என்று எச்சரிக்கை செய்கிறார். ஒரு கட்டத்துல மக்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கொள்வதாக இல்லாத மக்கள் அப்ப ஒரு கட்டத்துல சொல்றாங்க, நூஹுவே நீ இப்படியே பேசிட்டு இருந்தீன்னு வச்சுக்க, உன்னை கல்லால் அடிச்சு கொன்றுவேன் அப்படின்னு அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஒட்டுமொத்த மக்களும் சொல்றாங்க. உடனே அந்த அவரிடத்துல அவர்கள் துவா செய்றாங்க, யா அல்லாஹ் நீ பார்த்துக்கொள், என்னை பின்பற்றி வந்த மக்களை, இந்த இஸ்லாத்தை ஏற்று பின்பற்றி வந்த மக்களை தவிர்த்து நீ மீதி இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் நீனே பார்த்துக்கொள் அப்படின்றாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒரு கப்பலை கட்ட சொல்கிறான். அந்த கப்பலை கட்டுகிறாங்க. அப்ப அந்த கப்பல்ல வந்து ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்க? அவர்கள் அந்த ஏறுவதற்கு மறுக்கிறாங்க. ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விட்டு எண்ணக்கூடிய மக்கள் அந்த கப்பல்ல ஏறி அவர்கள் பிரயாணம் செய்யறாங்க. எதுக்கு? ஆனா பார்க்கிற மக்களுக்கு ஏராளமாக சிரிப்பாக இருக்கிறது. ஏன்னா அந்த ஆளுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா, ஊர்ல ஒரு ஒரு சொட்டு தண்ணி இல்ல, வறண்டு போய் கிடக்குது, நடு ஊருக்கு நடு ஊருக்குள்ள வச்சுக்கிட்டு கப்பலை கட்டுகிறான், இதுல ஏறி நில்ல அல்லாஹ் காப்பாத்துவானா, இது நம்புற மாதிரி இருக்கா? அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏளனம் பண்ணி சிரிக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சமகாலங்கள்ல பார்க்கும்போது சத்தியத்தை சொல்லுகிற மக்களை பெருவாரியான மக்கள் ஏளனம் பண்ணி சிரிக்கிற மக்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு அசத்தியவாதிகள் வேணா தோண்டு போகலாம், சத்தியவாதிகள் ஒருபோதுமே தோண்டு போகவே கூடாது. அதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு படிப்பனையாக சொல்லுது. அப்ப இந்த அந்த தருணங்களில அவர்கள் ஏளனமாக சிரிக்கிறாங்க. பெரும் வெள்ளம் வந்துச்சு. எப்படிப்பட்ட வெள்ளம்? அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வரலாற்றுகளை இன்றைக்கு ஆய்வு பண்ணி சொல்றாங்க. அதனால அல்லாஹ் பல்வேறு இடங்களில் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார், பல அத்தாட்சிகளை விட்டு செல்கிறார். அதெல்லாம் எதுக்கு? இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது. இது இறைவேதம். நீ இதை புடிச்சிட்டு நீ மார்க்கத்தின் அடிப்படையில உன்னை மாற்றிக்கொள், இஸ்லாத்தை பற்றி பிடித்துக்கொள் அப்படின்னு எச்சரிக்கை செய்வதற்காக தான் சான்றுகளை விடுறாங்க. அப்ப அந்த சான்றுகள் அடிப்படையில இன்னைக்கு ஆய்வு செய்யறாங்க. ஒரு பெரிய மலையில அவ்வளவு பெரிய கிலோமீட்டர் இருந்தாதான் அந்த கப்பலை தூக்கி வைக்கவே முடியும். அவ்வளவு பெரிய மலையில இந்த கப்பல் எப்படி போச்சு?
அப்போ ஒரு மலை முழுகிற அளவுக்கு காட்டாற்று வெள்ளம் வந்திருக்கிறது என்று சொன்னால் சிந்திச்சு பாருங்களேன். அப்ப அல்லாஹ்வுடைய கோப பார்வை தாக்கம் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது? அப்ப இது எச்சரிக்கை செய்யறானா இல்லையா? அப்ப சமது கூட்டத்தாரை பத்தி பாருங்க. சமது கூட்டத்தாரை பற்றி சொல்லும் பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் பெரும் பரக்கத்தை கொடுத்திருக்கிறான். எப்படிப்பட்ட பரக்கத்து தெரியுமா? பெரிய எப்படிப்பட்ட ஆற்றல் தெரியுமா? அவர்கள் மனிதர்களிலே அவர்கள் தான் மிக பலமுள்ளவர்களாக இருந்தார்கள், உயரமுள்ள மனிதர்களாக இருந்தாங்க, செல்வ வளங்களிலே குளித்தார்கள், மாட மாளிகைகளிலே வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட மக்கள் அவர்கள் என்ன பண்ணாங்க? அவர்கள் அல்லாஹ்வை மறந்தார்கள். மறந்துட்டு அவர்கள் சொல்லுகிற அடிப்படையில இன்னைக்கு சமகாலங்கள்ல இன்னைக்கு எனக்கு நல்லது கெட்டதுன்னா நாகூர் ஆண்டவர் தேடி போறேன். பெருவாரியான மக்கள் போறாங்களா இல்லையா? எனக்கு வீட்டுல ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த தர்காவுக்கு போனா சரியாயிடும், அந்த மகான்கிட்ட போய் ஓதி ஓதிட்டு வந்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சிறு தேவைகளுக்கு நான் ஒரு கடவுளை உருவாக்குவதை போல அவர்கள் அந்த காலகட்டங்கள்ல என்னுடைய தேவைகளுக்காக அவரவர்கள் ஒரு கடவுளை உருவாக்கிட்டாங்க. அப்ப அந்த காலகட்டங்களில் இருந்த அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தவர்கள் வந்து என்ன பண்றாங்க? எச்சரிக்கை செய்யறாங்க, கேட்கல. அப்ப எப்படிப்பட்ட அறிவு கொடுத்தால இப்படி பல சம்பவங்களை எடுத்துக்காட்டிக்கிட்டே போலாம். இவ்வளவு சம்பவங்களையும் எதுக்கு சொல்லுகிறார்? இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் இதை படித்து தன்னுடைய வாழ்க்கைகளில படிப்பினை பெற வேண்டும். எப்படிப்பட்ட படிப்பனையாக இருக்கணும்? நாளை மறுமையிலே நம்முடைய இலக்கு சொர்க்கத்துக்குரிய படிப்பனையாக இருக்கணும். ஆனா இருக்கிறதா? சிந்திச்சு பாருங்க. நம்முடைய திருமணங்களில, நம்முடைய வீடு குடும்ப நிகழ்வுகளில, வளர்ப்பு முறைகளில, தொழில்களில.